விரக்தியில் இருப்பவர் யார்? எடப்பாடி அணியை சேர்ந்த நீங்கள்தான் யாரும் கூட்டணிக்கு வராமல் விரக்தியில் இருப்பதாக கேள்விப்பட்டோம். பதவி வெற்றிக்காக உயர்த்தியவர்களை பதம் பார்க்கும் ஆர் பி உதயகுமாரே, கழக விசுவாசம் குறித்து உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பச்சோந்தி கூட நிறம் மாறுவதற்கு சில நேரமாகும். ஆனால் நொடிக்கு நொடி அதிரடி என்பது போல பேச்சு மாறும் உங்களை மக்கள் ஏற்பார்களா? எடப்பாடியின் பதவி வெறிக்காக அனைவரும் கூட்டு சேர்ந்து ஒரு நல்ல தலைவனை இல்லாதது பொல்லாததை சொல்லி நீக்கியது நியாயமா? இனி கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் தான் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய சகாக்களும் தான் மனநல பாதிப்பு பரிசோதனை செய்ய வேண்டும். கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ் ஐயா அவர்களின் சமூகத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக உங்களுக்கு அங்கு மரியாதையே தவிர உங்களுக்கு என்று தென் மாவட்டங்களில் தனி செல்வாக்கு இல்லை என்பது இனிவரும் காலம் உங்களுக்கு உணர்த்தும்.